மலைகள் கம்பீரமான தோற்றமும் பல புதிர்களும் நிறைந்தவை. அவை பல நூற்றாண்டுகளாக மனிதர்களை கவர்ந்து வந்துள்ளன. மேலும் பல கேள்விகளுக்கு இன்னும் பதில்கள் கிடைக்கவில்லை. மலைகளின் மர்மங்களில் சில இங்கே. ஒன்று, மலைகளின் தோற்றம். பூமியின் மேற்பரப்பில் டெக்டோனிக் பிளேட்டுகள் நகர்வதால் மலைகள் உருவாகின்றன என்பது நமக்கு தெரியும். ஆனால் குறிப்பிட்ட மலைத்தொடர்கள் எப்படி, ஏன் உருவாகின்றன என்பது இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. உதாரணமாக, இமயமலைத்தொடர் இரண்டு பெரிய கண்டத்தட்டுகளின் மோதலால் உருவானது. ஆனால் அதன் உயரம் மற்றும் அமைப்பு ஏன் இப்படி இருக்கிறது என்பது இன்னும் ஆராயப்படுகிறது. இரண்டு, மலைகளில் உயிரினங்கள். எக்ஸ்ட்ரீம் உயரங்களில் உயிரினங்கள் எவ்வாறு வாழ்கின்றன என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். அங்குள்ள குறைந்த வெப்பநிலை, குறைந்த ஆக்சிஜன் அளவு மற்றும் கடுமையான சூழலில் பல தாவரங்கள் மற்றும் விலங்குகள் உயிர் வாழ்கின்றன. இவை எப்படி இந்த சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டன என்பது ஒரு புதிர். மூன்று, மலைகளின் காலநிலை. மலைகள் உள்ளூர் காலநிலையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவை மழைப்பொழிவை அதிகரிக்கலாம், காற்றின் திசையை மாற்றலாம், மேலும் வெப்பநிலையை பாதிக்கலாம். ஆனால் இந்த செயல்முறைகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. நான்கு, மலைகளில் புதையல்கள். பல மலைகளில் புதையல்கள் மற்றும் தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்னும் பல புதையல்கள் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. உதாரணமாக, ஆல்பைன் பனிப்பாறைகளில் பல நூற்றாண்டுகளாக உறைந்த நிலையில் இருக்கும் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஐந்து, மலைகளில் புராணக் கதைகள். பல கலாச்சாரங்களில் மலைகள் புனிதமான இடங்களாக கருதப்படுகின்றன. அங்கு தெய்வங்கள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் பல புராணக் கதைகள் மலைகளுடன் தொடர்புடையவை. உதாரணமாக, ஒலிம்பஸ் மலை கிரேக்க கடவுள்களின் இருப்பிடமாக நம்பப்பட்டது. ஆறு, மலைகளில் மர்மமான நிகழ்வுகள். சில மலைகளில் வினோதமான நிகழ்வுகள் நடப்பதாக கூறப்படுகிறது. உதாரணமாக, சில பகுதிகளில் விமானங்கள் மற்றும் மலையேறுபவர்கள் காணாமல் போயுள்ளனர். இதற்கு என்ன காரணம் என்பது இன்னும் மர்மமாக உள்ளது. மலைகளின் மர்மங்களை ஆராய்வது ஒரு சவாலான பணி. ஆனால் இந்த ஆய்வுகள் மூலம் நாம் பூமியைப் பற்றியும் இயற்கையைப் பற்றியும் மேலும் அறிந்து கொள்ள முடியும்.